நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் முனி எக்ஸ்பிரஸில் அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா my V three update news வந்து போட்டுக்கிட்டு வரோம். அதில் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல். அதுக்கு முன்னாடி நமது சேனலில் வந்து போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைய முக்கியமான செய்தி என்னன்னா, நமது my V three ads உரிமையாளர் M D, அதாவது சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா பெயில் வந்து இந்த முறை உறுதியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. கண்டிப்பாக இந்த பெயில் அவருக்கு கிடைச்சிச்சின்னா உடனடியாக அவர் வெளியே வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக நமது ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து நீக்கப்பட்டது உள்ளது இல்லையா, அந்த ஆப்பை வந்து கண்டிப்பாக அவருடைய முயற்சியால் அந்த ஆப்பை வந்து மீட்டு நமது உறுப்பினர்களுக்கு வந்து கொடுக்க போகிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தற்போது வரை ஆப்பு வந்து ஒர்க் ஆகாதவர்களுக்கு நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், my V three ads dot com அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக டவுன்லோட் ஆகுது. அதே மாதிரி நம்ம ஆப்பும் நல்லா ஒர்க் ஆகுது, ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்குது. எனவே அதன் மூலியமாக நீங்கள் இந்த ஆப்பை வந்து ரெடி பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆப் ரெடி பண்ணிவிட்டு தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான அந்த சீலிங் அமௌண்ட்டு வந்து நீங்கள் தினந்தோறும் அடிச்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா நமது my V three ads M D வெளியே வர வரை நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் எல்லா அமௌண்ட்டும் வந்து நீங்கள் சீலிங் தினந்தோறும் அடிச்சுட்டு வந்து வாலெட்டில் சேர்த்து வைங்க. கண்டிப்பாக அவர் வந்து உறுதியாக சொல்லியிருக்கிறாரு, வந்தவுடன் my we three உறுப்பினருக்கு கண்டிப்பாக அமௌண்ட்டு சம்மந்தமான பேமெண்ட்டு சம்மந்தமான கண்டிப்பாக அப்டேட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனவே நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், உடனடியாக நீங்கள் அப்டேட் வந்து சாரி ஆப்பை வந்து தினந்தோறும் ஏர்ன் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா எக்காரணத்தை கொண்டு மிஸ் ஆகிடாதீங்க. அதாவது ஏன் அதை நான் வந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, சிலர்லாம் அமௌண்ட்டு கிடைக்காது, எம்டி வெளியே வர மாட்டார், அதால் வந்து my we three ஏன் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக அது மாதிரிலாம் நினைக்காதீங்க. நமது எம்டி சார் வந்து கண்டிப்பாக வெளியே வரத்தான் போகிறாரு, அமௌண்ட்டு கொடுக்க போகிறாரு. கொஞ்சம் ட்ராவல் பண்ணியிருந்ததுனால கொஞ்சம் சத்தமாக இருக்குது, நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. இன்றைக்கான முக்கியமான தகவல் எதுவும் இல்லைங்க. நமது எம்டி பெயில் வந்து நூறு சதவீதம் உறுதி ஆயிடுச்சு. அதேமாரி அவர் வெளியே வந்தவுடன் இந்த ஆப்பு சம்மந்தமான நிறைய வேலைகளை வந்து அவர் செய்ய போகிறதா தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டும் இல்லாத உறுப்பினர்களுக்கு முதல்ல பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் அவங்க வந்து சீலிங் அமௌண்ட்டை வந்து பார்த்துட்டு வர சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நமது M D வந்து சொல்லியிருக்கிறாரு. எனவே நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் கடைபிடிச்சிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நமது ஃபியூச்சர் பிளானான வானவில் திட்டங்கள் வானவில் திட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நார்மலாக துணி கடையோ அல்லது நிறைய ஷாப்பு மளிகை கடையோ இருக்கும். இது நமது my V three ads சார்பாக அது வந்து ஆரம்பிப்பாங்க. அதில் ஒரு நமக்கு பர்சன்டேஜ் கிடைக்கும். அதேமாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து நம்ம வந்து வாங்கும்போது அது குறிப்பிட்ட ஒரு பர்சன்டேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். எனவே தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வரப்போகுது, அதால் வந்து my V three ஆட்ஸை கண்டிப்பாக கைவிடாதீங்க. கண்டிப்பாக நம்ம உறுப்பினர்களை தான் அதை தூக்கி நிறுத்தணும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துக்கு செவி சாய்க்காமல், அதாவது நிறைய நெகட்டிவ் வீடியோ வருது இல்லையா, இதெல்லாம் பார்த்து மனம் தளராமல் நம்ம வந்து நல்லபடியாக ஒர்க் பண்ணிட்டு வரணும். கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக சொல்லிக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.